இளைய இசை முரசு நெல்லை அபுபக்கர் சாஹிப் அவர்களை இசை நிகழ்ச்சிகளிலே நாங்களும் இது போன்ற பாடல்கள் மூலமாக கருத்துக்களை பரப்பி கொண்டிருக்கின்றோம் என்பதை மேன்மைக்குரிய ஜமாத்துல் உலமா சபையினுடைய முன்னோடிகளுக்கு பணி ஒன்போடு தெரிவித்துக் கொண்டு அந்த பாடல் இந்தியங்கள் தாய் நாடு எங்கள் வழிபாடு இந்தியா எங்கள் தாய் நாடு இஸ்லாம் எங்கள் வழிபாடு தமிழே எங்கள் மொழியாகும் தன்மானம் எங்கள் உயிராகும் தமிழே எங்கள் மொழியாகும் தன்மானம் எங்கள் உயிராகும் யாரடா சொன்னது நம்மை அந்நியன் என்று யாரடா சொன்னது யாரடா சொன்னது நம்மை அந்நியன் என்று யாரடா சொன்னது இந்தியா எங்கள் தாய்நாடு எங்கள் வழிபாடு சுயநலமின்றி சுதந்திரம் வாங்க உழைத்த துயரை ஓட்டிடவே தினம் நாட்டம் கொண்டவர் முஸ்லிம்கள் மறைத்து விட்டார்கள் நன்றியை மறந்து விட்டார்கள் மறைத்து விட்டார்கள் நன்றியை மறந்து விட்டார்கள் இதுதான் துரோகமா நாங்கள் செய்த பாவமா இதுதான் துரோகமா நாங்கள் செய்த பாவமா இந்தியா எங்கள் தாய் நாடு எங்கள் வழிபாடு கேரள கரையில் மார்கள் சிந்திய ரத்தம் காயவில்லை வங்காளத்தில் நாங்கள் பட்ட காய தழும்புகள் மறைத்துவிட்டார்கள் மறைத்து விட்டார்கள் நன்றியை மறந்து விட்டார்கள் மறைத்து விட்டார்கள் நன்றியை மறந்து விட்டார்கள் இதுதான் துரோகமா நாங்கள் செய்த பாவமா இதுதான் துரோகமா நாங்கள் செய்த பாவமா இந்தியா எங்கள் தாய்நாடு இஸ்லாம் எங்கள் வழிபாடு மைசூர் சிங்கம் திப்புவின் வீரம் மனதில் என்றும் மாறாது பகதூர் ஷாவுக்கு விளைத்த துன்பம் நினைத்தால் நெஞ்சம் தாங்காது மறைத்து விட்டார்கள் நன்றியை மறந்து விட்டார்கள் மறைத்து விட்டார்கள் நன்றியை மறந்து விட்டார்கள் இதுதான் துரோகமா நாங்கள் செய்த பாவமா இதுதான் துரோகமா நாங்கள் செய்த பாவமா இந்தியா எங்கள் தாய்நாடு எங்கள் வழிபாடு தமிழே எங்கள் மொழியாகும் தன்மானம் எங்கள் உயிராகும் யாரடா சொன்னது நம்மை அந்நியன் என்று யாரடா சொன்னது இந்தியா எங்கள் தாய்நாடு இஸ்லாம் எங்கள் வழிபாடு பன்னூறு ஆண்டுகள் இந்திய நாட்டை ஆண்டவர் நாங்கள் அறிவீரா தாஜ்மகாலும் குதுப்பினாரும் சாட்சிகள் கூறும் மறந்த மறுக்க முடியாது உண்மையை மறைக்க முடியாது மறுக்க முடியாது உண்மையை மறைக்க முடியாது இதுதான் துரோகமா நாங்கள் செய்த பாவமா இதுதான் துரோகமா நாங்கள் செய்த பாவமா இந்தியா எங்கள் தாய் நாடு இஸ்லாம் எங்கள் வழிபாடு தமிழே எங்கள் மொழியாகும் தன்மானம் எங்கள் உயிராகும் யாரடா சொன்னது நம்மை அந்நிய நின்று யாரடா சொன்னது யாரடா சொன்னது நம்மை அந்நிய நின்று யாரடா சொன்னது யாரடா சொன்னது நம்மை அந்நிய நின்று யாரடா சொன்னது அஸ்ஸலாமு அலைக்கும்